நமஸ்காரம். எந்த ஒரு சூழ்நிலையும் மனம் சுணங்கி விடாமல் இருக்கக்கூடிய தனுர் ராசிக்காரர்களே, அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம் மாசி மாதம் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இல்லை ஆரம்பிக்கக்கூடிய பஞ்சமி திதியில் ரேவதி நட்சத்திரத்தில் புதன் திசையில் ஆரம்பிக்கக்கூடிய மாசி மாதம் தனுர் ராசிக்காரர்களாக நமக்கு எப்படி இருக்கும் பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன் பார்க்கலாம். ரெண்டாம் வீட்டில், அதாவது மகரத்திலே புதன் செவ்வாய் சுக்கிரன், மூன்றிலே சனி சூரியன், நான்கிலே சந்திரன் ராகு, ஐந்திலே குரு, ஏழு எட்டு ஒம்பது பத்திலே கேது அமைந்து நம்மை வழிநடத்துகிறார். ரொம்ப ரொம்ப அருமையான மாதம் சார் தனுர் ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா லக்னாதிபதி குரு நம்மளை பார்க்கிறார். அது மட்டுமல்ல, நல்லதொரு சூழ்நிலையில் குரு அமைஞ்சிருக்கார் சார். குரு இன்னைக்கு இருக்கிறது பரணி நட்சத்திரம் இருக்கார். பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய காலு, அந்த சுக்கிரனுடைய காலில் பரணி இருக்கார். அந்த சுக்கிரன் நமக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார். இதெல்லாம் சேர்ந்து நல்லதொரு செலவினங்களை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அந்த செலவினங்களை கொடுக்கணும்னா நல்ல வரவு இருக்குது. அதனால் நிதானித்து சிந்தித்து செயல்பட்டோமே ஆனால் நமக்கு வரவுக்கேற்ற செலவாக இருக்கக்கூடும். அந்த வரவை நான் நல்ல நிலையில் செயல்பட வைக்க வேண்டும். ஏன்னா புத்திகாரகன் புதன் கூடவே அமைந்திருக்கான். அதனால் நமக்கு செவ்வாயும் கூட இருக்கிறதுனால நமக்கு அந்த செலவினங்கள் இருக்கக்கூடியது நல்ல அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படக்கூடியதாக இந்த செலவினங்கள் அமைந்திருக்கு. யாருக்காவது ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக வாங்குங்க. ஏன்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நமக்கு இந்த மாதம் மாசி மாதம் சிந்தித்து செயல்படுவதற்கான புத்தி கூர்மை நம்ம இருக்கு இருக்குது. அதனால் அந்த செயலை நாம் எடுத்தோமேனால் தைரியமாக ஒரு செயலை இறங்கணும், இறங்கி அந்த செயலை செய்யணும். அதற்கான முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும். முயற்சியை எடுக்காமல் அப்ளிகேஷனே ஃபில்லப் பண்ணி போடாத ஆர்டர் நம்மளுக்கு கைக்கு வராது. அதனால் அப்ளிகேஷன் போடுங்க, எந்த ஆர்டராக இருந்தாலும் வரும். நான்காம் இடத்தில் ராகு சந்திரனோட இருக்கிறதுனால நிச்சயமாக, அதுவும் குருனுடைய வீடு, குரு தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிற, அதனால் ஃபாரின் போகிறதுக்கும் தனுர் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா விசா வாங்குறதுக்கு உங்களுக்கு ஃபாரின்லேருந்து ஆஃபர் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. தனுர் ராசிக்காரர்களுக்கு நழுவ விடாதீர்கள். அது மட்டும் இல்லை, நம்ம எங்கே போனாலும் நமக்கு வந்து நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கும் சார். இது வரைக்கும் நம்ம பார்த்து கழுத்தை திருப்பின்னு போனவங்களாம் இப்போ வந்து நம்மளை எதிர வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை மாசி மாதத்தில் துல தனுராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு என்று சொன்னால் மிகையாகாது. எதையும் தைரியம் எடுங்க. மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள், மூல நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம் கேது தசை கேதுவனுடைய காலில் இருக்கக்கூடியது. அந்த கேது நமக்கு வந்து பன்னெண்டு பதினொன்று பத்தில் இருக்கார். ராகுவனுடைய பார்வையோட புதனுடைய வீட்டில் இருக்கார். அந்த புதன் நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஓஹோன்னு இருக்கும் சார்.
ஆனால் ஒன்றே ஒன்று கொஞ்சம் ட்ராவல் அதிகமாக இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கேன்னு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. அதர்வைஸ் ரொம்ப ப்ளசண்ட்டாக தான் இருக்குது. அந்த அலைச்சலும் நமக்கு நன்மையை தரக்கூடிய அலைச்சலாகத்தான் இருக்கிறது. அதனால் மூல நட்சத்திரக்காரர்கள் நல்லது ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மாதம் பெறுவார்கள் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. அடுத்தது பூராட நட்சத்திரம். பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய கால். அந்த சுக்கிரனும் தனக்கு ரெண்டில் தான் இருக்கார். ஸோ மூல நட்சத்திரக்காரர்கள் பூராட நட்சத்திரக்காரர்கள் இருவருமே தனுர் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மாசி மாதம் நமக்கு, அதாவது நம்ம எதிர்பாராத இடத்துலேருந்து அலைச்சலும் அதிகமாக வரும், எதிர்பாராத இடத்துலேருந்து பணமும் அதிகமாக வரும். நாம் நினைத்தது நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஏழாம் வீட்டுக்குரிய புதன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள உறவு அதிகமாக இருக்குது, நல்ல அந்யோன்யம் இருக்குது. அதனால் சந்ததி விருத்தி அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்கிறதுனால நாம் எந்த ஒரு முடிவையும் தைரியமாக எடுக்கலாம். ஒரு வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீட்டுக்கு பொருள் வாங்குறது அப்படின்னாலும் சின்ன பொருளாக இருந்தாலும் பெரிய பெரிய பொருளாக இருந்தாலும் சார் அது வந்து லோனில் தான் போட்டு வாங்குகிறோம் அப்படின்னா கூட பரவாயில்ல, தைரியமாக எடுங்க. ஏன்னா பொருள் சேர்ந்துடும் நம்ம வீட்டுக்கு. லோனே போடலைன்னா கையில் காசை வச்சுன்னு எல்லாராலையும் வாங்க முடியாது. அதனால் அந்த முடிவு எடுப்பதும் நல்லதாகத்தான் படுகிறது. அடுத்து உத்திராடம், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய கால். அந்த சூரியன் நமக்கு மூன்றில் இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டுக்குரிய சூரியன் நமக்கு மூன்றில் இருக்கிறதுனால உத்திராடக்காரர்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது மிக மிக நல்லது. கொஞ்சம் எந்த ஒரு செயலையும் அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் நிதானிக்கிறது எல்லாத்துக்குமே நல்லது. இந்த தனுராசிக்காரர்களே உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது என்பது மிகவும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதர்வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது சார் தனுராசிக்காரர்களுக்கு. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நான்காம் வீட்டில் மீனத்தில் ராகு இருக்கிறதுனால நல்ல விவசாயம் வந்து ஏற்றமாக இருக்கும். நல்ல கடல் வாழ் மீனவர்களுக்கும் கடல் ஆராய்ச்சி செய்பவர்களுக்கும் இந்த மாதம் மாசி மாதம் தனுராசிக்காரர்களுக்கு நல்ல எதிர்பாராத இடத்துலேருந்து நல்ல அப்ரிசியேஷன் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஷேர்ஸில் போடச்சே தனுராசிக்கு கொஞ்சம் பார்த்து போடுங்க. ஏன்னா நம்முடைய லக்னாதிபதி ராசிக்கு அதிபதியானவன் ஐந்தில் இருக்கான், நம்ம ஏதோ பார்க்குறோம். இருந்தாலுமே நம்முடைய ஒன்பதாம் வீட்டுக்கு சனியனுடைய பார்வை இருக்குது, பதினோராம் வீட்டுக்கு குருவனுடைய பார்வை இருந்தாலும் நல்லதொரு லாபம் தான் வரணும். இருந்தாலும் அந்த ஓலட்டைலாக இருக்குது. சூரியனும் சுக்கிரனும் சந்திரனும் ராகுவும் எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் அந்த கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன போயிட்டு வரதுனால அந்த என்ன ச ஆரம்பத்தில் சந்திரன் ராகு இருக்கிறதுனால சந்திரன் கொஞ்சம் நிழல் கிரகம், ராகு சாயா கிரகம். அதனால் எப்பயும் சந்திரன் வந்து இப்படி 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 இப்படியா இருக்கிறது, பதினஞ்சு நாள் இப்படி பதினஞ்சு நாள் அப்படிங்கிறதுனால அந்த ஷேர்ஸ் பிஸ்னஸ் கொஞ்சம் பார்த்து போடுங்க. மருத்துவத்துறை இருப்பவர்களுக்கு மிக அருமையான இருக்கும். பன்னெண்டாம் வீட்டு குடையவன் நமக்கு ரெண்டில் இருக்கான். அது மட்டும் இல்லை, ஐந்தாம் வீட்டு குடையவனும் தமக்கு நமக்கு ரெண்டில் இருக்கான். அதனால் செவ்வாய் இருக்கிறதுனால மருத்துவத்துறை இருப்பவர்களுக்கு அந்த துறையில் முதலாளியாகட்டும் தொழிலாளியாகட்டும் நல்ல பைசா புரளக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. பேங்கிங் செக்டார்களுக்கு சம்பந்தமே இல்லை, பிரச்சனையே இல்லை. சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு அது சின்ன துறையாக இருந்தாலும் பெரிய துறையாக இருந்தாலும் நல்லதொரு நிச்சயமாக அவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ரிசப்ஷன் இருக்கும் சார். ஆனால் நம்ம உழைக்கணும், நம்ம போய் தேடணும். வீட்டில் உட்காந்துட்டே இருந்தோம்னா வாய்ப்பு வராது. நம்ம தேடினோம்னா அந்த வாய்ப்பு நிச்சயமாக நமக்கு நி கைகூடும் என்பது சிறிதும் சந்தேகம் இல்லை தனுராசிக்காரர்களுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூன்று நண்பர்களையும் ரிலேட்டிவ்ஸையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு தனுராசிக்காரர்களுக்கு. அந்த வாய்ப்பை நழுவு விடாதீர்கள். நல்லதொரு வாய்ப்பு. அரசியல்வாதியாக இருந்தால் நிச்சயமாக ஏற்றம் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பார்த்துங்க, அதிகமாக இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும். நமக்கு வரக்கூடிய ஓவராலாக தனுராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் இடுப்பு வலி வருவதற்கான, மூட்டு வலி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சின்ன சின்ன செலவினங்கள் வரு மருத்துவ செலவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நாம் நம்முடைய இஷ்ட தெய்வமான எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கி, எஸ்பெஷலி குருவை, குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியோ அல்லது ராகவேந்திர சுவாமிகளோ அந்த மாதிரி குருவை மனதில் எண்ணி எந்த ஒரு காரியத்தையும் நாம் துவங்கினோமே ஆனால் நிச்சயமாக வெற்றி உண்டு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.